அனைவருக்கும் வணக்கம். கொழும்பு கொட்டான்சேனையில் தற்கொலை செய்து கொண்ட ஒரு மாணவி ஆசிரியர்களினுடைய பாலியல் சம்பந்தமான துஸ்பிரயோகம் காரணமாக தற்கொலை செய்து கொண்டதாக நம்பப்படுகின்றது. அநேகமாக அண்மைய சில நாட்களாக சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்ற ஒரு சம்பவமாக கொழும்பு கொட்டான்சேனையைச் சேர்ந்த டில்சி அம்சிகா என்கின்ற அந்த சிறுமியினுடைய தற்கொலை. சிறுமி தற்கொலை செய்ததற்கான காரணங்கள் பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காரணங்களில் மிக முக்கியமாக காணப்படுகிறது, சிறுமி பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கின்ற போது குறித்த ஆசிரியர் ஒருவரால் அந்த சிறுமி பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதுவும் கொழும்பில் உள்ள பிரபல்யமான ஒரு பெண்கள் பாடசாலையில் அந்த சம்பவம் இடம்பெற்றதாவது, பெண்கள் பாடசாலையில் ஒரு ஆண் ஆசிரியரால் குறித்த மாணவி விசேட வகுப்புக்கு அங்கு அழைக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உட்படுத்தப்பட்டதாக அந்த மாணவி பெற்றோர் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ஏனைய ஆசிரியர்களிடம் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். இது சம்பந்தமாக பெற்றோர்கள் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதாக கருத்துகள் நிலவுகின்றது. ஆனால் போலீசார் இதுக்கு ஆக்கபூர்வமான நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை. இதைவிட பெற்றோர்கள் குறித்த பாடசாலை அதிபருக்கு நடவடிக்கை எடுக்குமாறு குறிப்பிடப்பட்டதாகவும், அந்த பாடசாலை அதிபருடன் தொடர்பு கொண்டு தங்களுடைய மாணவிக்கு நிகழ்ந்த இந்த சம்பவம் சம்பந்தமாக தெரிவிக்கப்பட்டதாகவும், குறித்த பாடசாலை அதிபர் இது சம்பந்தமாக உடனடியாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்று சொல்லியும், இதன் காரணமாக மனவேதனைப்பட்ட மன அழுத்தத்துக்கு உட்பட்ட மாணவி இந்த சம்பவம் நடந்த சில தினங்களுக்கு பின்னர் கொட்டான்சேனையில் உள்ள ஒரு உயரமான மாடியிலிருந்து, பல அடுக்கு மாடியிலிருந்து வீழ்ந்து இடையில தந்தி பயருடன் மோதுண்டு அதன் பின்னர் கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டதாக சமூக ஊடகங்களில் இந்த கருத்து வைரலாகி கொண்டு வருகின்றது. இதன் பின்னர் இதற்கான வலுவான ஒரு போராட்டத்தை செய்வதற்காக சில தினங்களுக்கு முன்னர் மக்கள் மற்றும் சமூக ஊடகங்கள், பெண்கள் சமைப்பான அமைப்புகள் கொழும்பில் எடுத்த முயற்சி மறுநாள் பாரிய ஆர்ப்பாட்டமாக காணப்பட்டது. நேற்றைய தினம் கொழும்பில் மிகப்பெரிய மக்கள் அலையுடன் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த போராட்டத்தை அடக்குவதற்காக போலீசார், முப்படையினர் மற்றும் கலகம் அடக்கும் போலீசார்கள், விசேட பயிற்சி பெற்ற போலீசார்கள் மற்றும் நீர்ப்புகை தண்ணீர் தாரையை வீசுகின்ற வாகனங்கள் என்பன தயார் நிலையில் வைக்கப்பட்டு மக்களை அச்சுறுத்தும் விதமாக இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றதாக செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இதன் பின்னர் மக்கள் இவற்றுக்கு அச்சம் அடையாமல் தொடர்ச்சியாக மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டதன் பின்னர் குறித்த பாடசாலை ஆசிரியர், அதிபர் ஆகியோருடைய புகைப்படங்களை பாடசாலைக்கு வெளியில் வைத்து கொளுத்தியதாகவும் செருப்புக்களால் அடித்ததாகவும், குறித்த பாடசாலை அதிபர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கும்படியும், பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு பாலியல் துஷ்பிரயோகத்தை மேற்கொண்ட ஆசிரியர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் வலியுறுத்தி மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் விளைவாக பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்டு குறித்த பாடசாலை ஆசிரியரை இடமாற்றம் செய்திருக்கின்றார்கள். இந்த இடமாற்றம் செய்யப்பட்ட இந்த ஆசிரியர் இன்றைய தினம் புத்தளம் பாடசாலை ஒன்றில் தன்னுடைய கடமைகளை பொறுப்பெடுப்பதற்காக வந்தபோது புத்தளம் பாடசாலையில் குறித்த ஆசிரியருக்கு எதிரான கடுமையான மக்கள் எதிர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை இந்த காணொலியில் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சம்பவம் நடைபெற்ற போது பல்வேறு தரப்பினர்களால், அரசியல்வாதிகளால் பாராளுமன்றத்தில் எல்லாம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதும் ஆளும் தரப்பின் மீது மக்கள் கடுமையான குற்றச்சாட்டுக்களை தெரிவிப்பது குறிப்பிடக்கூடிய ஒரு அம்சமாக காணப்படுகிறது. குறிப்பாக NPP அரசாங்கத்தைச் சேர்ந்த அனுரா மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதை இந்த நிகழ்வுகள் தற்போது காட்டுகின்றன. இந்த காணொலியில் ஒரு குறித்த ஒரு பெண்மணி அனுரா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் மக்களுடைய பிரச்சனைகளை வீடு வீடாக சென்று அந்த பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த பிரச்சனை இவ்வாறு நடைபெற்று எந்த அரசியல்வாதிகளும் குறித்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக முன்வரவில்லை என்ற கடினமான குற்றச்சாட்டை இதோ இந்த தாயார் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதைவிட பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்பைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் கூறிய கருத்தும் இங்கே விமர்சனத்துக்குரியதாகவும் சர்ச்சைக்குரியதாகவும் காணப்படுகின்றது. நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஆளும் தரப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அதாவது அமைச்சு தர ஒரு அதிகாரி ஒருவர் குறித்த அந்த சிறுமிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டது என்று சொல்லியும், அதாவது விசர் என்று சொல்லி தன்னுடைய கருத்தை முன்வைத்ததன் காரணமாக குறித்த அமைச்சருக்கும் ஆளுங்கட்சிக்கும் எதிராக கடுமையான விமர்சனங்களும் சர்ச்சைகளும் ஏற்பட்டு கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்க அம்சமாக காணப்படுகின்றது. இதைவிட நாமல் ராஜபக்ச தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இந்த பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் கடுமையான கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கடுத்ததற்காக மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மனோ கணேசன் அவரும் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இது சம்பந்தமாக கருத்துக்களையும் நீதியையும் கோரியிருக்கின்றார். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் எவரும் இதுவரை இது சம்பந்தமான கருத்துக்களை முன்வைக்கப்படாதது மனவேதனை அளிப்பதாக பலரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பிரச்சனை இவ்வாறு வளர்ந்து வருகிறதுக்கு காரணம் ஆளுந்தரப்புத்தான் என்று சொல்லியும், அனுரா அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லியும் கடுமையான விமர்சனங்களை இந்த காணொலியில் மக்கள் தற்போது புத்தளம் மாவட்டத்தில் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். பொன் மீது பாலியல் துஸ்பிரயோகத்தை மேற்கொண்ட ஆசிரியர் தற்போது புத்தளம் மாவட்டத்துக்கு இடமாற்றம் பெற்று அந்த புத்தளம் மாவட்டத்தில் உள்ள பாடசாலையில் கடமைகளை பொறுப்பெடுக்க வந்தபோது மக்கள் கடுமையான ஆர்ப்பாட்டத்தையும் அவரை எதிர்த்து அவருடைய, அதாவது எங்களுக்கு குப்பைகள் தேவையில்லை என்று சொல்லியும், ஆசிரியர் தொழில் புனிதமானது என்று சொல்லியும், அந்த ஆசிரியர் தொழில் புனிதமான ஆசிரியர் தொழிலுக்கான சட்டக்கோவைகள் இருக்கிறது என்று சொல்லியும், அந்த கோவைகளின்படி ஆசிரியர் தொழிலை ஒருவர் ஒழுகி நடக்க வேண்டும் என்று சொல்லியும், அவ்வாறு இல்லாத ஒரு ஆசிரியர் ஒரு தேவையற்ற ஆசிரியர் என்று சொல்லியும், இவர் அரசாங்கத்துக்கு சப்போர்ட்டான ஆசிரியரோ என்று சொல்லியும் இந்த காணொலியில் குறிப்பிட்ட ஒரு மகன், அதாவது ஒரு பொது மகன் ஐயா ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை கடுமையான குரலில் கடும் தொனியில் வெளியிட்டு வருவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எப்படியோ குறித்த பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டும். குறித்த ஆசிரியருக்கு இடமாற்றம் வழங்கப்படாமல் அவருக்கு உடனடியாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவருக்கு இடமாற்றங்கள் வழங்காமல் அவருடைய பதவி பறிக்கப்பட்டு அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக காணப்படுகின்றது.
அரசாங்கம் இப்ப எங்க போச்சுது? இந்த விஷயத்துல போயிட்டு வீடு போய் தேடி அவங்களோட பிரச்சனையை தீர்க்க இயலாதா? அவங்கள வரணும். பிள்ளையில இருந்து கவலைப்பட்டு நிக்கிறவங்கள வரணும். சும்மாவே அவங்களோட பிள்ளையோட பேர்ல போய் புரளி போட்டு வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு இந்த புத்தளத்துக்கு குப்பை தொட்டியான ஆட்கள் அங்க வரக்கூடாது. குப்பையில எடுக்க இயலாதுங்க எங்களுக்கு. நாங்க வந்து எங்களோட பிள்ளைகளை சரியா வைக்கணும். எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க சரியான தண்டனை வழங்கி இதை காட்ட வேண்டுமே ஒழிய வேற இடத்துக்கு
சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியமில்லை. எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு உதவி செய்பவர்களாக இருப்பதன் காரணமாக இவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு விளங்குகின்றது.
புத்தளத்துக்கு வந்து எல்லாரும் இங்க தூக்கி போடுறதுக்கு நாங்க அவங்க தானே சொன்னாங்க, வீடு தேடி போய் நாங்க எல்லாரோட பிரச்சனையும் தீர்ப்போம்னு சொன்ன அரசாங்கம் இப்ப எங்க போச்சுது? இந்த விஷயத்துல போயிட்டு வீடு போய் தேடி அவங்களோட பிரச்சனையை தீர்க்க.
இன்று அரசாங்கம் அவர்கள் இந்த பாடசாலைக்கு, சாஹிரா தேசிய பாடசாலைக்கு அவரை இடமாற்றம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்ற போது இது வந்து ஒரு பிரச்சனையான விடயம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆசிரியர்களின் ஒழுக்கம், ஆசிரியர்கள் தொடர்பான ஒழுக்க கோவைகள் தெளிவாக இருக்கின்ற போது இவ்வாறான ஒரு சில ஆசிரியர்களின் செயற்பாடு ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் கல்வி சமூகத்தையும் பாதிக்கின்றது என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த ஆசிரியரின் இடமாற்றத்தை ரத்து செய்து அவருக்குரிய உரிய சட்ட நடவடிக்கை அவரை எடுத்து தொழிலிருந்து அவரை இடைநிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தமாக வேண்டிக் கொள்கின்றோம். மூலமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றது. எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இவருக்கு இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு உதவி செய்பவர்களாக இருப்பதன் காரணமாக இவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு விளங்குகின்றது. எனவே இவர்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த ஒட்டுமொத்த கல்வி சமூகத்தையும் ஆசிரியர்களுக்கு இழுக்கான ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. எனவே இவருக்கு எதிராக இந்த பிள்ளைகளின் கல்வியை முன்னேற்றுவதற்காக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
புத்தளத்துக்கு வந்து எல்லாரும் இங்க தூக்கி போடுறதுக்கு நாங்க சீர்திருத்த பள்ளி வைக்க இல்லை. அடுத்தது வந்து அவங்க அரசு தரப்புல எங்கட மகளிர் விவகார சிறுவர் அமைச்சர் சொல்றாங்க, சாவித்திரி போல்ராஜ் அவங்க அந்த பிள்ளைக்கு மனநோய். அடுத்தது வந்து அந்த பிள்ளை மனநோயில இருந்ததாகவும் அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து இது வரைக்கும் வந்து அவங்களோட முறைப்பாட்டுக்கு எதுக்கும் வரையில்லைன்னு சொல்றாங்க. இது என்ன கதை? ஒரு புள்ளைய 15 வயசு புள்ளைய இழந்துட்டு துக்கத்துல வீட்டுல அவங்க இருப்பாங்களா? இவங்கள்ட்ட வந்து முறைப்பாட்டுக்கு வந்து வருவாங்களா? இவங்க தானே சொன்னாங்க, வீடு தேடி போய் நாங்க எல்லாரோட பிரச்சனையை தீர்ப்போம்னு சொன்ன அரசாங்கம் இப்ப எங்க போச்சுது? இந்த விஷயத்துல போயிட்டு வீடு போய் தேடி அவங்களோட பிரச்சனையை தீர்க்க இயலாதா? அவங்கள வரணும், பிள்ளையில இருந்து கவலைப்பட்டு நிக்கிறவங்கள வரணும். சும்மாவே அவங்களோட பிள்ளையோட பேர்ல போய் புரளி போட்டு வச்சுக்கிறாங்க. எங்களுக்கு இந்த புத்தளத்துக்கு குப்பை தொட்டியான ஆட்கள் அங்க வரக்கூடாது. குப்பையில எடுக்க இயலாதுங்க எங்களுக்கு. நாங்க வந்து எங்களோட பிள்ளைகளை சரியா வைக்கணும், எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்க சரியான தண்டனை வழங்கி இதை காட்ட வேண்டுமே ஒழிய வேற இடத்துக்கு மாற்றிட.